12,000 பேர் படுகொலை. ஈரானில் நடப்பது போராட்டமா இல்ல ரத்த ஆறா? நவீன வரலாற்றின் மிகப்பெரிய கொடூரம்னு சொல்லப்படுற இந்த ரகசியம் வெளியாகி உலகையே அதிர வச்சிருக்கு. அடுத்த 50 செகண்ட்ல நீங்க கேட்க போறது உங்க ரத்தத்தையே உறைய வைக்கும். கடந்த 3 வாரமா ஈரானே கொந்தளிச்சு போயிருக்கு. ஆரம்பத்துல விலைவாசி உயர்வுக்காக ஆரம்பிச்ச போராட்டம் இப்போ ஆட்சியையே வீட்டுக்கு அனுப்புங்கன்ற கோஷமா மாறி இருக்கு. ஆனா அதிர்ச்சி என்னன்னா, இதுவரைக்கும் 12,000 பேர் பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்டதா ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இது சாதாரண மோதல் கிடையாது, ஒரு திட்டமிட்ட வேட்டை. ஜனவரி 8 மற்றும் 9ஆம் தேதி ஒரே ராத்திரியில தான் இந்த மிகப்பெரிய படுகொலை நடந்திருக்கு. உச்ச தலைவர் அயதுல்லா அலி காமெனியோட நேரடி உத்தரவுப்படி இது நடந்ததா சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு சின்ன இணைய முடக்கம்னாலே பதறிடுவோம். ஆனா அங்க முழுசா இன்டர்நெட்டை கட் பண்ணிட்டு இந்த கொடூரத்தை செஞ்சிருக்காங்க. கொல்லப்பட்டவங்கள பெரும்பாலானவங்க 30 வயசுக்கு கீழே இருக்கிற இளைஞர்கள். 86 வயசான காமினிக்கு அடுத்து யார்? வாரிசு அரசியலா இல்ல ராணுவ ஆட்சியா? அமெரிக்கா 25% வரி போட்டு நெருக்கடி கொடுக்குது, இஸ்ரேல் குண்டு போடுது. ஈரான் ஒரு எரிமலை மேல உட்கார்ந்திருக்கு. ஆட்சி வீழுமா இல்ல அடக்குமுறை ஜெயிக்குமா? மக்களோட போராட்டத்தை துப்பாக்கி முனையில அடக்கு நினைக்கிற இந்த அரசாங்கத்தோட செயல் சரியா தவறா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா 12,000 பேர் படுகொலைன்றது சாதாரண விஷயம் இல்ல.